அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வராகி அம்மன் அதாவது அம்பாளுடைய ஒரு வடிவமா வணங்கப்படக்கூடிய வராகி அம்மன் அப்படின்னு கூட சொல்லலாங்க சப்த கண்ணியருல ஒருவராக விளங்கக்கூடிய இந்த வராக தேவி காக்கக்கூடிய தெய்வமாகவும் கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் விளங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம் வராகி அம்மன் மகாவிஷ்ணுனுடைய வடிவமாக கூட கருதப்பட்டாலும் மூன்று கண்களுடன் திகழ்வதால இந்த அம்மனை சிவனுடைய அம்சமாகவே நாம கருதுறோம் கண்டிப்பா வராகி அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா கேட்ட வரங்கள் அனைத்தையும் பெற முடியும் என்பதுதான் நம்பிக்கை அந்த வகையில வராகி தேவியினுடைய அனைத்து பலன்களையும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் உங்களுக்கு வராகி தேவியினுடைய வழிபாடு பிடிக்கும் வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க கண்டிப்பா அந்த வராகி அம்மனுடைய வழிபாட்டின் மூலமா நம்ம அனைவருக்கும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு ஜாதகத்தில் கிரக திசையில் சரியில்லாமல் இருக்கிறவங்க தோஷம் இருக்கிறவங்க வராகி தேவியினுடைய மூலமந்திரத்தை தினமும் மூன்று முதல் நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம் மாதுளை பழம் வெள்ளம் புளியோதுரை தோல் தோளுடன் கூடிய உளுந்து வடை ஆகியவற்றை நெய்வேதியமாக படைத்து கூட வராகி தேவியினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால் காண முடியுமா பிரம்ம முகூர்த்த வேலையில் நாம் இந்த மந்திரத்தை ஜபித்து வழிபட்டோம் அப்படின்னா அற்புதமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்றதால வராகி தேவியினுடைய வழிபாடு நம்ம வாழ்க்கையில் மிகவும் நல்லதாக அமையுது வீடியோ உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல பலன்களை சொல்லப்பட்டிருக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவேற்க பெ மறக்காம கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தர பாருங்க என்னதான் சொல்லிட்டு ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்டே கிடைச்சது பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு பவன் நம்போதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்டே கிடைச்சது கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர் நம்ம போன்லயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம் சோ இப்ப என்ன மாதிரி எல்லாம் ப்ரொசீட் பண்ணணும் என்ன மாதிரி விளக்கு போகணும் எனக்கு சொல்லிருக்காங்க சோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்க இருந்தீங்களா இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம் ஸ்கீன்ல காண்டாக்ட் நம்பருக்கு நன்றி நற்பவி நல்லதை பவிக்கட்டும் அன்னை வராசக்தியினுடைய போர் படை தளபதியாக வராகி இருக்கிறதால வராகியை வழிபடுறவங்களுக்கு மூன்று உலகங்களிலும் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஆண்டோர்களுடைய வாக்கு ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை பாரி வழங்கிய தெய்வமாக வராகியே விளங்குறாங்க மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவங்க தான் இந்த முதல் பூஜை வராகி அம்மனுக்கு தான் நடக்கும் குறிப்பிட்டு முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு தான் முழு முதற் பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் வராகி அம்மனுக்கே இந்த முதல் பூஜை நடக்கக்கூடிய மரபு இன்றைக்கும் காலாகலமாக கடைபிடிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம் வராகி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அவர்களுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் நம்ம வீட்டில் வராகியினுடைய படம் அல்லது விக்கிரகம் வைத்து கூட வழிபடலாம் அப்படி வழிபட நினைக்கிறவங்க வடக்கு நோக்கி வராகியினுடைய முகம் இருக்கும்படி அமைத்து வழிபடுவது மிகவும் நல்லது குறிப்பிட்டு இந்த வராகிக்குரிய திசையாக திசை தான் சொல்கிறாங்க வாராகியை வழிபடுறவங்க வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும் வழிபாட்டின் போது வராகிக்கு விருப்பமான நீளம் சிவப்பு மஞ்சள் இந்த நிறைய உடை உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது அது சிறந்த பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் குறிப்பிட்டு நைவேத்தியமாக தயிர் சாதம் மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாற்றி வழிபாடு செய்யலாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திருக்கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரங்கள் பிறந்தவங்க வராகி அம்மனை நிச்சயமாக வழிபட வேண்டும் அதே போல் பன்னிரெண்டு ராசிகளில் மகரம் கும்பம் இந்த ராசிகளை சேர்ந்தவங்களும் வராகியை வழிபட கஷ்டங்கள் அப்படிங்கிறது அவர்களை அண்டாது மேலும் சனியினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க சனி திசை நடக்கிறவங்களும் வராகியை வழிபட வேண்டும் அப்படின்னே சொல்கிறாங்க உங்களுக்கும் வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வராகி அம்மனுக்கு என்ற வாசகத்தை பதிவிடுங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஏழரை சனி கண்ட சனி என சனியினுடைய எந்த திசையால் தொல்லை அனுபவிக்கிறவங்களா இருந்தாலும் செவ்வாய் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம் இந்த நாட்களில் வராகி அம்மனை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து மீள முடியும் இதுவரை வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாட்களான பஞ்சமி பௌர்ணமி அமாவாசை திதிகளிலும் வழிபட சிறப்பான பலன்கள் கிடைக்கும் பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினா வாராகி அம்மன் வீடு தேடி வருவாள் என்பதுதான் நம்பிக்கை நீங்க எந்த ஊர்களில் வராகி அம்மன் கோவிலுக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னும் அதே போல் அந்த அம்மனுடைய வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த அம்மன் ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருப்பாங்க அப்படி நிகழ்த்தி இருந்தா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பழங்காலம் தொட்டே நம்மளுடைய நாட்டில் பரவலாக இருந்து வரக்கூடிய ஒரு வழிபாடு தான் அதிலும் குறிப்பா சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றக்கூடிய ஒரு தொன்மையான வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம் இந்த தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடக்கூடிய தெய்வமா வராகி அம்மன் திகழ்றாங்க இந்த அம்மன் யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அம்மன் வராகி அம்மன் பிறந்த கதை அப்படின்னு சொல்றாங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை தேவியினுடைய ஒரு அம்சம் ஒரு ஒரு சமயம் ரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்காதேவி போரிட்ட போது தன் தனது தன்னிடம் இருக்கக்கூடிய மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கண்ணியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது அதுபோன்று திருமால் வாராக அவதாரம் எடுக்கும்போது அவருடைய துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம் தான் வாராகி அம்மன் வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வராகி அம்மன் காட்டுப்பன்றியினுடைய தலையும் மனித பெண் உடலும் கொண்டவங்களாக வழிவடுத்திருக்காங்க பெண் தெய்வமாக இவங்க இருக்காங்க இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீட்டிருப்பவராக சித்தரிக்கப்படுறாங்க இவங்களுக்கு மட்டும் எட்டு திருக்கரங்கள் உண்டு அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை ஒரு கையில் சூலம் ஒரு கையில் ஸ்ரீசக்கரம் ஒரு கையில் கதாயுதம் ஒரு கையில் சங்கு ஒரு கையில் அங்குசம் மற்ற இருக்கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறாங்க தாந்திரிக வழிபாட்டு முறைகளின்படி வராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுறாங்க வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வந்ததாக வரலாற்று ஆய்வு மூலமாக சொல்கிறாங்க தமிழகத்தை சார்ந்த தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையினுடைய வெற்றி தெய்வமாக இந்த வராகி அம்மன் வழிபாடு இருந்திருக்கு ராஜராஜ சோழன் தான் தான் கட்டிய விரும்பிய பெருவுடையார் கோவிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனை காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும் அதன்படியே அந்த இடத்துல ராஜராஜ சோழன் திருஆடையார் கோவிலை கட்டியதாகவும் அதற்கு காரணமாக இருந்த இந்த வாராகி அம்மனுக்கு கோவிலினுடைய ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்திருக்கிறதாகவும் வரலாற்று மூலமாக சொல்லப்படுது சப்த கன்னியர்கள ஐந்தாவது தேவியாக இருப்பவர் தான் வாராகி அம்மன் தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய வராகி அம்மன் வழிபாடு செய்ய வேண்டிய அனைத்து வழிபாடுமே நமக்கு சிறப்பானதுதான் தான் அனைத்தையும் அம்பால் நமக்கு அருள்வாங்க அப்படிப்பட்ட இந்த வராகி அம்மனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய வழிபாட்டு முறைகளை நாம் தெரிந்து கொண்டு வழிபடுவது மிகவும் நல்லது அதே போல் அம்மனுடைய போற்றிகளை நாம் நூற்றி எட்டு முறை துதித்து வந்தோம் அப்படின்னா அது நல்ல ஒரு வெற்றியை பெற்று கொடுக்கும் வறுமை ஒழியும் காரிய தடைகள் விலகும் எதிர்ப்புகள் நீங்கும் எதிர்மறை ஆற்றல்கள் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய கவசகமாக இந்த அம்மனுடைய வழிபாட்டு முறைகள் இருக்கும் ஒரு சிலருக்கு அவர்களுக்கு உறங்குகிற போது வாராகி அம்மன் கனவில் தோன்றியிருப்பாங்க இப்படி அந்த அம்மன் கனவில் தோன்றியதா தோன்றினா கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகிறது என்பதை அந்த கனவு குறிப்பதாகவும் ஆன்மீக பெரியோர்களால சொல்லப்படுது இப்படி வாராகி அம்மன் பற்றி நிறைய தகவல்களை சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த வீடியோவில் வாராகம்மன் பற்றி பேசினது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க என்ன நண்பர்களே இந்த வீடியோவில் நம்ம வாராக அம்மன் பற்றி வழிபாடுகள் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி விவோஸ்